வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வேல் முருகனுக்கு அரோகரா. திருமயிலை கந்தனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. அயிலத்தெழுமிரு விழியாலே அமுதத்திடுமறு மொழியாலே சயிலத்தெழுதுணை முளையாலே தடையுற்றடியனும் மடிவேனோ கைலைப்பதியரன் முருகோனே கடலக்கரை வீரை அருகே சூழ் மயிலைப்பதிதனில் உறைவோனே மகிமை கடியவர் பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. அயிலத்தெழுமிரு விழியாலே அமுதத்திடுமறு மொழியாலே சயிலத்தெழுதுணை முளையாலே தடையுற்றடியனும் மடிவேனோ. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.